இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ். கவினுடைய நடிப்பில் ரெடியாக இருக்க திரைப்படம் பிளடி பெகர். இந்த படத்துடைய ரிலீஸை செப்டம்பர் இருபத்தி ஏழு பிளான் பண்ணியிருக்காங்க. அதே டேட்டில் கார்த்தியோடைய மெய்யழகன் அப்படின்ற படமும் ரிலீஸ் ஆகுது. ஜெயம் ரவியோட நடிப்பில் ரெடியாக இருக்க பிரதர் அப்படின்ற திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. அதுக்கு அடுத்தபடியாக ரீசெண்ட் டைம்ஸில் விஜய் சேதுபதியுடைய பிளாக் பஸ்டர் ஹிட் திரைப்படம் தான் மகாராஜா. இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டரில் director and actor Anurag Kashyap நடிச்சிருந்தார். அந்த டீம் மீண்டும் இணையிறாங்க. விடுதலை பார்ட் டூலையும் விஜய் சேதுபதி லீடாக நடிச்சிருக்காரு. அனுராக் கஷ்யப் மிக முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காருன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த படத்தில் த்ரூ அவுட்டாக ஒரு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இதை தாண்டி விஜய் சேதுபதிக்கு இந்த திரைப்படத்தில் ஒரு யங்கர் வெர்ஷன் லுக்கும் இருக்காம். அதை லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு போய் வெற்றிமாறன் டிஏஜிங் பண்ணி வச்சிருக்காராம். இந்த படத்தில் அந்த ஒரு போர்ஷன்ஸ் பயங்கர சர்ப்ரைசிங்காக இருக்கும் அப்படின்ற ஒரு டாக்கும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் தனுஷோடைய அடுத்த திரைப்படம் தேரே இஷ்க் மேன். இந்த திரைப்படத்துடைய டைரக்டர் ஆனந்த் எல்ராய். இந்த படத்துடைய ஷூட்டிங் அக்டோபர் மாதத்துலேருந்து பிளான் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து ரெண்டு மாதம் பிரேக்கே இல்லாமல் ஷூட் பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. எங்கெங்கன்னா வாரணாசி அண்ட் உத்தரப்பிரதேஷ் இந்த ரெண்டு இடத்துலையும் ஷூட்டிங்கை பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸர் அவருடைய வாழ்க்கையில் நடக்கிற லவ் ஸ்டோரி தான் இந்த படத்துடைய கதையாக இருக்க போகுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக கூலி இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஹைதராபாத்தில் நடந்துகிட்டு இருந்தது. அந்த படத்துடைய ஷூட்டிங் அங்கே முடிச்சுட்டு இப்போ சென்னைக்கு வந்திருக்காங்க. ஆதித்யராம் ஸ்டுடியோவில் தான் இப்போ இந்த படத்துடைய ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக எஸ்டிஆருடைய நாற்பத்தி எட்டாவது திரைப்படம். தொடர்ந்து இந்த படம் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு வெயிட்டிங்கில் இருக்காங்க. தக் லைஃப் படத்துடைய ஷூட்டிங்கை முடிச்சதுக்கப்புறமா எஸ்டிஆர் இந்த படத்துடைய ஷூட்டிங்கில் கலந்துப்பார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங்கை அடுத்த வருஷம் ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணணுன்ற மாதிரி இந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்களாம். அண்ட் விஷ்ணு விஷாலோடைய அடுத்த திரைப்படம் பேச்சுலர் படத்துடைய டேரக்டரான சதீஷ் செல்வகுமார் கூட தான் இருக்க போது. இந்த படத்துடைய டைட்டிலாக ஒரு மாம்பழ சீசனில் அப்படின்றத வச்சுருக்காங்க. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. கண்டிப்பாக பேச்சுலர் மாதிரி இந்த படத்தோடைய வாய்ஸும் பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். சுதா கொங்காராவுடைய டைரக்ஷனில் சிவகார்த்திகேயனோட நடிப்பில் புறநானூறு படம் ரெடியாக போகுது அப்படின்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. இந்த திரைப்படம் தான் சிவகார்த்திகேயனுடைய இருபத்தி அஞ்சாவது படமாக இருக்கும் அப்படின்ற ஒரு டாக்கும் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக Vidamuyarchi இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் அசர்பைஜானில் பயங்கர விறுவிறுப்பாக நடந்துகிட்டு இருக்கு. ஜூலை இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் அந்த படத்துடைய ஷூட்டிங் அங்கே நடக்க போகுது. அதுக்கப்புறமா Vidamuyarchi டீம் ஹைதராபாத்துக்கு வர போகிறாங்க. அடுத்த ஷெடியூல் ஆஃப் ஷூட்டிங் அங்கே தான் பிளான் பண்ணியிருக்காங்களாம். இந்த படத்துடைய ரிலீஸும் ஃபஸ்ட்டு தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த படத்துடைய ரிலீஸ் நவம்பர் இல்லை டிசம்பரில் தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி டாக்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்டு சர்தார் பார்ட் டூ இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் சென்னையில் நடந்துகிட்டு இருந்தது. பயங்கரமான ஒரு விபத்து, ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்ற ஒரு அப்டேட் அவங்களே அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்காக ஒரு ஸ்டண்ட் கலைஞர் அங்கே பயிற்சி எடுத்துகிட்டு இருந்திருக்காரு. ஒரு இருபது அடி ஹைட்டு, அங்கேருந்து அவர் விழுந்து இறந்துட்டார் அப்படின்ற ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இதுக்கப்புறம் இந்த மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படின்றத நாமளும் ப்ரே பண்ணிக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், ட்ரெயின் இந்த திரைப்படத்துடைய டேரக்டர் மிஸ்கின். இந்த படத்தோட ஹீரோவாக விஜய் சேதுபதி இருக்கார். இந்த படத்தில் ஒரு நாலு சாங்ஸ் இருக்குது. அந்த மூணு சாங்கை மிஸ்கினே பாடியிருக்காரு. இன்னும் ஒரு சாங் இருக்குது. அந்த சாங்கை பாடுறதுக்காக ஸ்ருதிஹாசன் கிட்ட கேட்டிருக்காங்க. அவங்களும் ஓகே சொல்லியிருக்காங்களாம். இந்த திரைப்படத்துடைய ரிலீஸ் தான் அடுத்து மிஷ்கினோடைய டேரக்டரில் ரிலீஸ் ஆக போகிற படமாக இருக்கும். அதுக்கு முன்னாடியே ஒரு பிசாசு டூ அப்படின்ற ஒரு படம் பண்ணியிருந்தார். இந்த ட்ரெயினோடைய படத்துடைய ரிலீஸ்க்கு அப்புறமா தான் பிசாசு டூ உடைய ரிலீஸ் இருக்கும் அப்படின்ற ஒரு டாக்ஸும் இருக்குது. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக அமரன் இந்த திரைப்படத்துடைய ரிலீஸை அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி தீபாவளி ஸ்பெஷலாக வரப்போகுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சிவகார்த்திகேயனுடைய ஃபேன்ஸுக்கெலாம் இது ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட்டாக இருக்கும்.